அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவரையும் முதலில் வணங்கி மகிழுகின்றேன். இந்த ஒரு நாள் கருத்தரங்கமும் இந்த விழாவும் ஒரு வகையில் எங்கள் துறையின் நன்றியை படைத்து மகிழுகின்ற நிகழ்வு என்றும் கொள்ளலாம். தென்னகத்தின் தாய் பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகம், இதனுடைய தமிழ்துறை பிற்காலங்களில் தமிழ் மொழித்துறை, தமிழ் இலக்கியத்துறை என்றெல்லாம் கிளைவிட்டு வளர்ந்த இந்த தமிழ்துறை ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொண்டது. மாபெரும் அறிஞர்களெல்லாம் வீற்றிருந்து அணி செய்த தமிழ்துறை இந்த தமிழ்துறை. மாபெரும் அறிஞர்கள் ஆசிரியர்களாக வீற்றிருந்தது மட்டுமல்ல, மாபெரும் அறிஞர்களை மாணவர்களாக கொண்டு அவர்களை வளர்த்தெடுத்து தமிழ் ஆய்வுலகத்தை செழிக்கச் செய்த துறை இந்த தமிழ்துறைகள். இந்த தமிழ்துறையின் வரலாற்றிலே எத்தனையோ பெருமக்கள், ராப்பி சேதுப்பிள்ளை அவர்களுக்கு முன்பு மூவ என்றெல்லாம் ஒரு மாபெரும் மரபு நாம் எல்லாம் அறிவோம், நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு தமிழுக்கு அரிய பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். அப்படி குறிப்பிடத்தக்க தமிழ்துறையின் அறிஞர் பெருமக்களில் முக்கியமானவர்களில் ஒருவர்தான் அறிஞர் காத்தாத்தி. காத்தாத்தி என்கிற மூன்று எழுத்தால் சுருக்கமாக சுட்டப்படுகின்ற அந்த மா மனிதர் சென்னை பல்கலைக்கழகத்துக்கே ஒரு வகையில் இந்திய அளவில் பெருமை தேடித்தந்த பெருந்தகை. ஒவ்வொருவரும் தமிழ் ஆய்வுலகத்தை மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்திய அளவில் சாகித்ய அகாடமி விருதினை ஒரு சென்னை பல்கலைக்கழக வெளியீட்டுக்கு பெற்றுத்தந்த பெருமை காத்தாத்தி அவர்களையே சாரும். அந்த விருது பெற இந்திய அளவில் ஒரு அங்கீகாரம் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு இலக்கிய நிலையில் கிடைக்க காரணமாகிய அந்த திருக்குறள் நீதி இலக்கியம் என்கிற நூல் ஒரு உலக பார்வையில் திருக்குறளின் பேரிடத்தை, பெருந்தகைமையை முன்வைப்பதாக அமைந்திருந்தது. காத்தாத்தி அவர்கள் ஒரு பன்முகப்பட்ட அறிஞர். சங்க இலக்கியம், தொல்காப்பியம், திருக்குறள் என்று தொடங்கி பாரதி என்று கூட நிறுத்த முடியாது. பாரதிக்கு பின்பு வளர்ந்த நவீன மறுமலர்ச்சி இலக்கிய இயக்கங்களை எல்லாம் ஊன்றி கவனித்தவர் அவர். ஒவ்வொருவருக்கு ஒரு துறையின் மீது ஈடுபாடு உண்டு அறிஞர்களுக்கிடையே. சிலர் சங்க இலக்கியத்திலே ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வார்கள், சிறு சிலர் திருக்குறளிலே ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வார்கள், சிலர் பாரதியிலே, சிலர் பாரதிதாசனிடத்திலே என்றெல்லாம் இருக்கும்.
ஒரு ஒட்டுமொத்தமான மிகப்பெரிய தமிழ் நீரோட்டத்தின் மிக முக்கியமான தளங்களிலெல்லாம் ஈடுபாடு கொண்டு ஆற்றல் காட்டி அரிய பணிகளை, ஆய்வு பணிகளை செய்தவராக அறிஞர் காத்தாத்தி விளங்குகின்றார். தமிழுலகத்தின் மிக மூத்த கவிஞர்கள் ஒருவரான கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். அவர் பங்கேற்பதும் தலைமை தாங்குவதும் மிகவும் பொருத்தமானது. அறிஞர் காத்தாத்தி குறித்த இந்த கருத்தரங்கின் நிறைவு விழாவில் காலையிலேயே தொடக்க விழாவில் குறிப்பிட்டதைப் போல திருக்குறளை குறித்த நூல்கள் இந்திய அளவில் மிக உயரிய இலக்கிய விருதை பெற்றவை என்கின்ற வகையில் காத்தாத்தி நூல் குறிப்பிடப்படுவதைப் போலவே கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களின் வணக்கம் வள்ளுவவும் அமைகின்றது. எனவே திருக்குறளை மையமிட்ட ஒரு நூலுக்கு அறிஞர் காத்தாத்தி விருது பெற்றதைப் போலவே திருக்குறளை மையப்பிட்ட படைப்பிலக்கியத்திற்காக இந்திய அளவில் சாகித்ய அகாடமியின் விருதினை பெற்ற கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிறார். இது ஒரு அழகான இசைவான ஒரு செய்தி. கவிஞர் பெருந்தகை வணக்கம் வள்ளுவர் நூலில் ரொம்ப அழகா திருக்குறளை பற்றி, வள்ளுவரை பற்றி சொல்லியிருப்பார். நம்ம மாணவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். தமிழ் கிண்ணத்தில் உலகத்தை எப்படி நிரப்பி வைத்தாய் வள்ளுவ. தமிழ் கிண்ணம், மொழி தமிழ், தமிழ் கிண்ணத்தில் உலகத்தையே எப்படி நிரப்பி வைத்தாய். அப்படிப்பட்ட திருக்குறளை உலக அளவில் உள்ள மிகச்சிறந்த நீதி இலக்கிய கவிஞர்களோடு ஒப்பிட்டு படைத்த திருக்குறள் நீதி இலக்கியம் பற்றியெல்லாம் கவிஞர் பெருந்தகை நுட்பமான கருத்துக்களை சொன்னார்கள். ஒரு செய்யப்பட வேண்டிய ஒரு செயலை பற்றியும் சுட்டி காட்டினார்கள். திருக்குறள் நீதி இலக்கியம் மறுபதிப்பு ஆக வேண்டும் என்கிற செய்தியை காலையில் தொடக்க வரவேற்புரையில் கூட நான் சொன்னேன். தமிழகத்தில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் சென்னை பல்கலைக்கழகத்தின் இந்த துறையானது தனித்தன்மையோடு பல செயல்களை முன்னெடுத்து வருகின்றது. கவிஞர் அவர்களும் சொன்னார்கள், எப்படி தமிழ் ஆய்வில் அழுத்தமாக, முதன்மையாக, கனமாக ஒரு ஆய்வுச் சூழலை உருவாக்கியதில் பேராசிரியர் அரசு அவர்களுக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு என்பதை. ஒரு பக்கம் தமிழ் ஆய்வை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது போலவே எங்கள் துறைத் தலைவர் பேராசிரியர் அரசு அவர்கள் இன்னொரு கூறிலும் முக்கியமாக கவனம் செலுத்துவார். பழையவர்களானாலும் சரி, புதியவர்களானாலும் சரி, அதாவது பழைய இலக்கிய தளத்தில் பணி செய்த அறிஞர்களாக இருந்தாலும் சரி, புதிய இலக்கிய தளத்தில் பணி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, விருப்பு வெறுப்பின்றி அவர்களை போற்றுவது என்பது இந்த துறையில பாலசுந்தரனா இருக்க இருக்கட்டும், கோபாலையரா இருக்கட்டும், அப்படிப்பட்ட பெரும் மக்களையும் வாழுகின்ற காலத்தில் போற்றி இருக்கிறோம். அண்மையில கூட தனித்தமிழ் இயக்கத்தில் முக்கியமாக இருந்த சரவண தமிழனை பற்றி அவர் மறைவுக்கு பின்பு ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை இந்த துறை முன்னெடுத்தது. அதுபோலவே கானாசு நூற்றாண்டிலே கானாசுவை பற்றி ஒரு முக்கியமான கருத்தரங்கத்தை இந்த துறை நடத்தியது. அடுத்து விரைவிலே செல்லப்பா நூற்றாண்டை ஒட்டி செல்லப்பாவுக்கு ஒரு நூற்றாண்டு கருத்தரங்கமும் இந்த துறை எடுக்க இருக்கிறது. அவர் அப்படி பழசு புதுசு, முன்னை பழமை பின்னை புதுமை எல்லாவற்றிலும் முக்கியமான களங்களில் பணி செய்தவர்களை எல்லாம் போற்ற வேண்டும், நினைவு கூற வேண்டும் என்பதிலே அழுத்தமான கவனத்தை செலுத்துபவர்கள். அந்த வகையில் தான் இந்த நிகழ்ச்சியும் அமைந்திருக்கிறது. அவர்கள் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய ஆட்சிக்குழு உறுப்பினர்களுடைய உதவியோடு கவிஞர் பெருந்தகை வைத்த அந்த செயல் வடிவம் பெற வேண்டிய திருக்குறள் நீதி இலக்கியம் என்கிற நூல் மறுபதிப்பாவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பார்கள் என்பதை அவருடைய உள்ளத்தை நன்கறிந்த நான் அவர் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். காத்தாத்தியைத்தான் நேரில் காணும் வாய்ப்பு இப்பொழுது நமக்கு இல்லை என்றாலும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவருடைய இரண்டு புதல்வியரும் வருகை தந்திருக்கிறார்கள். மருமகன் வந்திருக்கிறார், புதல்வருடைய துணைவியார் வந்திருக்கிறார். அவர்களை நாம் இங்கே சிறப்பித்து மகிழுகின்றோம். இந்த கருத்தரங்கம் தொடர்பான ஏற்பாடுகளின் போது ஒரு நாள் நான் பேராசிரியர் அரசு அவர்களோடு பேச வேண்டியிருந்தது. அப்போது ஒரு அருமையான குறிப்பை சொன்னார். நான் பகிர்ந்து கொள்ளலாம், தவறில்லை என்றே கருதுகிறேன். நம்ம துறைக்கு ஒரு காலத்தில் அவர் தலைவராக இருந்திருந்திருக்கக்கூடிய சூழல் இருந்தது என்று. அவர் இங்கேயே திருக்குறள் துறையில் இருந்திருந்தால் சென்னை மாபெரும் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் இலக்கியத்துறையின் தலைவராகவும் அவர் விளங்கி இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சூழல் பிறகு உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு சென்றதன் வாயிலாக தவிர்ந்து போனது. அவரை பற்றி ஒரு ஆழமான அறிவு தளத்தில், ஆராய்ச்சி தளத்தில் பேராசிரியர் அரசு அவர்கள் உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். காத்தாத்தினா ரெண்டு நினைவுக்கு வருகிறது. ஒன்று, இங்கே திருக்குறள் ஆராய்ச்சி பகுதியில பேராசிரியராக இருந்தது, இருந்து அரிய பணிகளை செய்தது. இன்னொன்று, பலகாலம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பேராசிரியராக இயக்குநராக இருந்தது என்று. இந்த ரெண்டோடையும் தொடர்புடைய ஒரு வரலாற்று மா மனிதர், வரலாற்று அறிஞர் சிலம்பொலியார். எப்படின்னா, அந்த தமிழகத்தின் மூன்று பல்கலைக்கழகங்கள்ல திருக்குறள் ஆராய்ச்சி பகுதிகள் உருவாவதற்கான அந்த பின்புலத்தில் நடந்த நிகழ்வில் பங்கேற்ற ஒருவர் சிலம்பொலியார், அறிஞர் அண்ணா. அந்த சூழல்ல அடுத்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அவர்கள் பிற்காலத்திலே இயக்குநராக வீற்றிருந்தார்கள். இப்படி இரண்டு நிலைகளிலும் தொடர்புபடுத்தத்தக்க ஒரு பேரறிஞர். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, தமிழ்ல பழைய காலத்து தொல்காப்பியமோ சேனாவரையம் உரையோ காணாம போயிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டாம், கோபாலையர் போல உள்ளவங்களை ஒப்பிக்க சொன்னா ஒப்பிச்சிருவாங்கன்னு. அப்படி சிலம்பொலியாரை பற்றி கூட சொல்லுவார்கள். இருபதாம் நூற்றாண்டு கவிதைகள்ல எது காணாமல் போய்விட்டாலும் சிலம்பொலியாரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எல்லா கவிதைகளும் மரபு புதுசு எல்லாம் அத்துப்படியானவர். அதையெல்லாம் விட நான் ஒரு நூலிலே ஒரு குறிப்பு எழுதியிருந்தேன். பாரதிதாசனுக்கு ஆகாசத்தோட விரிவை பார்த்தா உமா மகேஸ்வரனார், கரந்தை தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கிய அந்த உமா மகேஸ்வரனார் நினைவு தான் வரும் பாரதிதாசனுக்கு. எனக்கு சிலம்பொலியார் நினைவு தான் வரும். அப்படிப்பட்ட விசாலமான பண்புகளுக்கு, உயர்ந்த உள்ளத்துக்கு, பெரும் புலமைக்கு சொந்தக்காரர். இந்த கருத்தரங்கத்தை நடத்துறதுங்கிற சிந்தனை உருப்பெற்ற போது இரண்டு விளைவுகளை பற்றி சிந்தித்தோம். சிலம்பொலி அவர்கள் உரையில சொன்னாங்கல்ல, காத்தாத்தி அவர்களை எத்தனை பேருக்கு தெரியும் என்று. அந்த நிலையை மாற்ற வேண்டும். குறிப்பாக இளைய தலைமுறைக்கு, மாணவர்களுக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆழமாக காத்தாத்தி அறிமுகம் பெற வேண்டும் என்று நினைத்தோம். இன்னொன்று, இப்படி ஒரு நிகழ்ச்சி சென்னை பல்கலைக்கழகத்தில் முன்னெடுக்கப்படுவதன் வாயிலாக தமிழகத்தின் பிற பல்கலைக்கழகங்கள்ல ஆய்வு நிறுவனங்களையும் மீண்டும் மீண்டும் காத்தாத்தி ஆய்வுகளை நினைவு கூற வேண்டும் என்று நினைத்தோம். இன்றைக்கு எங்கள் துறைக்கு வந்த சில அஞ்சல்களை பிறகு பிரித்துக் கொள்ளலாம் என்று நினைத்துவிட்டு, சரி எதற்கும் முக்கியமானது இருந்தால் என்ன செய்வது என்று ஒன்றை பிரித்தேன். திருநெல்வேலி பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. இந்த அழைப்பு அதற்குள் கிடைத்து போற்றத்தக்க இந்த காத்தாத்தி குறித்து நீங்கள் இப்படி இந்த துறையிலே நிகழ்ச்சியை நடத்துவது மிகுந்த பாராட்டுக்குரியது. இந்த இது வந்து தமிழகம் முழுக்க தொடர வேண்டும், நாங்களும் எங்களால் ஆனதை செய்வோம் என்று கடிதம் எழுதுகின்றார். அப்ப கண்ணெதிரிலும் விளைவை பார்க்கிறோம், மடல் வழியாகவும் விளைவுகளை பார்க்கின்றோம். இது இந்த கருத்தரங்கத்தின் நோக்கத்தை ஓரளவுக்கு உறுதி செய்திருக்கிறது. பல கோரிக்கைகளை வைத்தார்கள் சிலம்பொலியார். பேராசிரியர் அரசு அவர்களின் சார்பாக எங்களால் இயன்றதை செய்வோம்.